ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கேரமல் கடலை மிட்டாய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் நான் எல்லாமே அளந்து எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ரெண்டு பிஞ்சு உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அதே கப்பில் ஒரு கப்பு எள் எடுத்து நல்லா வறுத்து வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் இருக்க பிளேட்லேயும் கொட்டி வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம முதல்ல தட்டுக்கு நல்லா நெய் அப்ளை பண்ணி வச்சிடலாம். நல்லா தாராளமாக நெய் அப்ளை பண்ணலாம். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் ஒன்றரை கப்பு ரா சுகர் எடுத்திருக்கேன். ப்ரௌன் சுகர், ரா சுகர் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒயிட் சுகர் விருப்பப்பட்டால் ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். நல்லா கேரமல் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் இந்த கட்டிகள் கூட கரைஞ்சி நல்லா ஒரே ஒரே மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா தண்ணி மாதிரி ஆகிடுச்சி. இந்த சமயத்தில் பட்டர் விப்பிங் க்ரீம் ரெண்டு சேர்ந்தது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பட்டர் விப்பிங் க்ரீம் ரெண்டும் சேர்ந்தது ஒரு டேபிள் ஸ்பூன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். ரெண்டுமே நல்லா கலந்தோடனே ஸ்டவ் அணைச்சிடலாம். அப்படியே ரொம்ப நேரம் வச்சோம்னா பாகு வந்து ரொம்ப முதிரியாகிடும். நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்புலாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் அணைச்ச அப்புறம் தான் நான் பருப்புலாம் போடுறேன். நல்லா கலக்கிட்டு நம்ம நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் எடுத்து கொட்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக செஞ்சோம்னா கரெக்டாக வரும். அதனால தான் முதல்லயே நான் ஏலக்காய், உப்பு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு ஸ்பூனில் பின்னாடி நெய் அப்ளை பண்ணி நல்லா தட்டி விட்டுக்கலாம். நம்ம தட்டும் போதே ஆறிடும். பீசஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்படி விருப்பம் அப்படி பீசஸ் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே லூஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும் கீழே. நல்லா சூப்பரான கடலை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. வெளியே எடுத்து வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளார நல்லா ஆறிடும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கடலை மிட்டாய் கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.